நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் நேற்று கைதான நிலையில் அவருக்கு ஒரு காலத்தில் மேனேஜராக இருந்த பிரபல பத்திரிகையாளர் anthanan srikanth பற்றி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். srikanth கைதானவுடன் பலர் அந்தணனிடம் அவரை பற்றி கூறுங்கள் என்று கேட்க அவரும் வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரோஜா கூட்டம் என்ற படத்தில் நடித்த ஸ்ரீகாந்துக்கு முதல் படமே மாபெரும் வெற்றி. வரிசையாக பல வெற்றி படங்களை கொடுத்த srikanth அதன் பிறகு தோல்வியை சந்திக்க தொடங்கினார். ஆச்சாரமான குடும்பத்தில் பிறந்த நடிகர் srikanth திரைத்துறைக்கு வந்திருக்க கூடாது. ஆரம்ப காலத்தில் அவரை பற்றி வெளியான கிசுகிசுக்களை பார்த்து அவரது பெற்றோர்கள் வருத்தப்பட்டு என்னப்பா இப்படியெல்லாம் எழுதுறாங்களே என்று கேட்பார்கள். நடிகராக இருந்துவிட்டால் இதெல்லாம் சந்தித்துத்தான் ஆக வேண்டும், இதெல்லாம் சாதாரணம் என்று நான் கூறுவேன். ரோஜா கூட்டம் படம் வெளியாகி வெற்றி பெற்ற போது புதிதாக லான்சர் கார் வாங்கி தனது நண்பருடன் சென்னை முழுவதும் நள்ளிரவில் சுற்றினார். அப்போது ஒரு நபர் குறுக்கே வர அவரை இடித்துவிடக் கூடாது என்று இளையராஜா ஸ்டுடியோ அருகே இருந்த மின்கம்பத்தை இடித்து மறுபுறம் இருந்த பிளாட்பாரத்தில் தூங்கிக் கொண்டிருந்தவர்களின் பக்கத்தில் போய் நின்றது கார். நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகவில்லை. இல்லை என்றால் அப்போதே ஏழு எட்டு பேரை srikanth காலி செய்திருப்பார். அதன் பிறகு மீண்டும் ஒரு பெரிய கார் விபத்தில் அடிபட்டு உதடு கிழிந்து தீவிர சிகிச்சைக்கு பிறகு மீண்டு வந்தார். நல்ல குடும்பத்தில் பிறந்த srikanth தகாத நண்பர்களுடன் சேர்ந்து தற்போது இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டார். இந்த விஷயம் அவரை விட அவரது பெற்றோர்களைத்தான் அதிகம் பாதிக்கும். சில வருடங்களுக்கு முன்பாக நான் ஸ்ரீகாந்தின் தந்தையை சந்தித்தேன். அப்போது அவர் திருப்பதி பக்கத்திலேயே ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கி குடியிருப்பதாக சொன்னார். வீட்டிலிருந்தே ஏழுமலையானை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்று கூறினார். பொதுவாகவே தவறான விஷயங்களை செய்து பிரபலங்கள் மாட்டிக்கொண்டால் அவர்களை காப்பாற்ற தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ அல்லது நண்பர்களோ முயற்சி செய்வார்கள். ஆனால் srikanth விஷயத்தில் யாருமே அவருக்கு கை கொடுக்கவில்லை. செய்த தவறுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று அப்படியே விட்டுவிட்டனர். இந்த வழக்கில் பிரதீப் முதல் குற்றவாளியாகவும் ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த ஜான் இரண்டாவது குற்றவாளியாகவும் srikanth மூன்றாவது குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்ட நிலையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பத்தாண்டு கடுங்காவல் தண்டனை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. நல்ல நண்பர்கள் முட்டாள்தனமான எந்த காரியத்தையும் செய்ய விட மாட்டார்கள். நல்ல நண்பர்கள் எதிர்பார்க்கும் போது கிடைக்கவும் மாட்டார்கள்.